மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில் டெட்டிடிஆர்பி தேர்வு மிக முக்கியமான அறிவிப்பு பள்ளிக்கல்வித்துறை பத்தாயிரம் ஆசிரியர் காலி பண்ணிடத்திற்கான பணி நியமனம் விரைவில் நடத்தப்படும் என்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்புமிகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஊடக ஒரு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள் ஸோ தமிழ்நாட்டில் ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிருந்தாங்க ஸோ இது போக இன்னும் பத்தாயிரம் ஆசிரியர் பற்றாக்குறை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அரசு பள்ளிகளில் ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டெட்டியா இருப்பி மூலமாக நாங்கள் வந்து எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அப்போ அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் காலி பின்னிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது தொடர்பாக எனக்கு அமைச்சர் ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருந்தாரு ஸோ அந்த அப்டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம் ஸோ இன்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு மிகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை வந்து பார்த்தினா அதிகமாக இருக்குது ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தினா பள்ளி மாணவர்களுடைய கற்றல்களில் தொய்வு ஏற்படாமல் இருக்காமல் நாங்கள் மெயினாக வந்து அந்த டெம்பரவரி டீச்சர்ஸை வச்சு அவங்களுக்கான பாடம் வந்து நடத்திகிட்டு இருக்கோம் ஸோ போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க தமிழகத்தில் பத்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் அமைச்சர் அன்புமிகேஷ் மிகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆசிரியர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறதுனால விரைவில் வந்து பத்தாயிரம் ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் என்பது நடத்தப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்புமிகேஷ் மிகேஷ் பெயாமலியர் சொல்லியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க ஸோ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங்க்கு நோட்டிஃபிகேஷன் விடும்போது இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் வந்து கேட்டிருக்காங்க அடுத்து பத்தாயிரம் ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் எப்போ இருக்கும் அப்படின்னு ஸோ விரைவில் பணி நியமனம் வந்து நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு கேஷ் ஃபேமிலியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க ஸோ இதான் அப்டேட்டு அப்டேட் யூஸ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காத மாநகர் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே பெல் பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க உடனுக்குடன் டெடி டிஆர் ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கோம் டோட்டலாக நமக்கு தமிழ்நாட்டில் மட்டும் பத்தாயிரம் ஆசிரியர்கள் காலி பண்ணிடுங்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ